ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். ஆளுங்க அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கொஞ்சம் வேகமாக வரும். வாங்க நம்ம பதிவு இன்றைக்கி என்ன பார்க்கலாம். ஆவிகளை வரவழைக்க என்ன செய்யறது, அதுக்கான மந்திரங்கள் பூஜை முறைகள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வாங்க அது ஆவிகளை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பதிவுக்குள்ளே அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வரங்க. முதல் முறையாக வர்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எப்போதும் நம்ம தொ சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களாலும் சரி, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. திரும்ப திரும்ப எல்லோரையும் அதுதான் கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற நல்ல விஷயங்கள் உங்களையும் சேரும், அவங்களையும் போய் சென்றடையும். ஏன்னா கஷ்ட காலத்தில் இருக்கிறவங்க, ஒரு சில பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த நம்ம வீடியோ போடுறோம். இந்த பரிகாரம் கோயிலுக்குள்ளே அப்படி இப்படின்னு போய் காசு பணம் நிறைய செலவழிச்சு எதுவும் பிரச்சனை சரியாகலன்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கும் நல்லது நடக்கட்டும், மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும். அந்த நோக்கத்தில் தான் நம்ம வீடியோ போடுறோம். வாங்க ஆவிகள் பற்றின சில விஷயங்கள் பார்க்கலாம். ஆவிகளுடன் பேசுகிறது வந்து கண்ணுக்கு தெரியாத தெய்வீக கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நமது பெற்றோர்கள் செஞ்ச புண்ணியத்தின் விளைவாக நமக்கு கிடைக்க போகின்ற அரிய பொக்கிஷந்தான் ஆவி உலக தொடர்பு அப்படிங்கிறத கருத்தில் வச்சுக்கணும். பேய் பிசாசு வேறு, ஆவிகள் வேறு அப்படிங்கிறத தெளிவு பண்ணிக்கணும். சரியா? பேய் பிசாசுகள் வேறு, ஆவிகள் வேறு. சரிங்களா? சித்தர்கள், மகான்கள், சிறு தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், குடும்ப தெய்வங்கள், குல தெய்வங்கள், இதெல்லாம் ஆவி வழிபாடு தான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். சரியா? கோடிகளை கொட்டி குவிச்சாலும் சிபாரிசுகளாலும் சிந்திக்க சித்திக்காத இந்த ஆவி உலக தொடர்பு தெய்வீக கலையை கற்றுக்க தான் வழிகாட்டும் குருவாக இருந்து நம்மளை வழிநடத்த உயர்நிலை ஆவி நமக்கு கிடை நமக்கு சாதிக்க முடியுமோ அதை நம்ம சாதிக்கணும். அதாவது என்னன்னாக்கா, ஒரு ஆவியை குருவாக ஏற்று அந்த ஆவி நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுதோ அதுபடி செஞ்சால் எல்லா காரியங்களும் சாதிக்கலாம். அதை தான் சொல்கிறேன். வாங்க என்னன்ற அடுத்து பார்க்கலாம். என்னன்னாக்கா, அர் இந்த ஆவியை குருவாக வழிகாட்டுதல் படி நடக்கும்போது நம்ம விதியே மாற்ற முடியும் நமக்கு அப்படிங்கிற வல்லமை நமக்கு கிடைக்கும். அப்படிங்களா? ஆவியலோட தொடர்பு கொள்ளுக்கு வந்து மீடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீடியம் ஆவிகளோட தொடர்பு கொள்வாங்களா மீடியம்னு சொல்லுவாங்க. மீடியமாக செயல்படுகிறவங்களுக்கு சாதி, மதம், மொழி பேதம் இதெல்லாம் கிடையாது. சுயநலம், குடி கெடுக்கும் புத்தியும் இல்லாமல் இருக்கணும். தாய் தந்தையை மதிக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். அதான் அதனால தான் இதில் வெற்றி பெற முடியும்.
இந்த ஜாதி, இந்த மதம், இந்த மொழி, இந்த ஊர், இந்த தேசம் தேவையே கிடையாது. அந்த ஆவிகள் தன்னுடைய பிரச்சனை என்னவோ அது அடைய அது அடைய முடியாத ஆசையெல்லாம் அதை தீர்த்துக்க வரும். அப்படிங்கும்போது அந்த ஆவியோட ஆசைகளை நம்ம தீர்க்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை தான் மீடியமாக நம்ம இருந்து செயல்படுறோம். அதை தான் இந்த இடத்த சொல்கிறேன். அதே போல் என்னன்னாக்கா பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க இதை முயற்சி பண்ண வேணாம். ஏன்னா இந்த ஆவிகள்கிட்ட பேசும்போது ஓரளவு மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியம் மனநிலைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குது. அதையெல்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஆவிகள்கிட்ட பேசுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு ஆவிகளும் சில ஆவிகள் உண்மையை பேசும், சில ஆவிகள் பொய்யை பேசும், சில ஆவிகள் நம்மளை அலைய விடும், சில ஆவிகள் நம்மளை எதிர்க்கும். இதெல்லாம் பல வேலைகள்லாம் பண்ணும், நம்மளை பழிவாங்க கூட துடிக்கும். இதெல்லாம் ஆவிகளோட சில குணநல பண்புகள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே இந்த பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க இதை முயற்சி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி ஆண் பெண் யார் வேணாலும் இதை பண்ணலாம். கிராம கிராமத்தில் கூட இப்போது எண்ணம் போல் வாழ்வு செயலை போல் சாவு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. எண்ணம் போல் வாழ்வு செயலை போல சாவு, இது ஒரு பழமொழி. இதை கவனத்தில் வச்சுக்கணும். எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதை சொன்னல, பித்தலாட்டக்காரன் ஏமாத்துக்காரன் இருக்கிறது போல் ஆவிகள்லையும் இருக்குது. இதுங்களுக்கு வந்து தீய ஆவிகள் அல்லது கீழ்நிலை ஆவின்னு சொல்லுவாங்க. இந்த ஏமாத்துறது, பொய் பிராடு வேலை செய்கிறதெல்லாம் இது கீழ்நிலை ஆவி, ஏமாத்து ஆவி. அவன் உசுரோட இருக்கும்போது என்னென்ன செய்கிறானோ இறந்த பிறகு அந்த பிரேத ஆத்மா அதை பண்ணும். அதுதான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆகவே மீடியமாக செயல்படுறவங்க அதனோட எண்ணங்கள் தகுதிக்கு ஏற்றபடி தான் ஆவிகளும் செயல்படும். இறந்து போன அனைவராலும் மீடியங்களோட தொடர்பு கொள்ள இயலாது. செத்து போன எல்லா ஆவியும் வந்து நம்மள்கிட்ட பேசாது. இந்த மீடியமாக நம்ம ஆவிகள்கிட்ட பேசுகிற ஆளுங்கள்ட்ட வந்து வராது, செயல்படாது. அது ஒரு சில பேர் முயற்சி பண்ணி அதில் தோற்றுருக்காங்க, ஒரு சில பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் நம்முடைய மீடியமாக இருக்கிறவங்களோட நேர காலங்கள் எப்படிங்கிறது பார்த்துக்கணும். ஏன்னா ஆவிகள்கிட்ட போய் சிக்கிட்டாலே அதை சின்ன பின்னமாக்கிறோம். சரிங்களா? நல்லதும் செய்ய இயலாமல் கெடுதலும் செய்ய இயலாமல் மத்திய நிலையில் இருக்கிற ஆவிகளும் இருக்குது. ஆவி உலக தொடர்புக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை மட்டும்தான் முதலீடாக இருக்கும். நமது நம்பிக்கைக்கு தகுந்தபடி தான் ஆவியை நம்மளை வழி நடத்தும். ஒரு மகான போல இருக்கிற உயர்நிலை ஆவியில் தொடர்பு கொள்ளும்போது அது நமக்கு நல்ல எண்ணமும் நல்ல சிந்தனையும் நல்ல நோக்கமும் கொடுக்கும். நம்மளோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து வழி நடத்தும். அதேபோல் நம்ம எண்ணங்கள் சில நேரங்களில் ஒரு நிலை படுத்த முயலாத போது அது நமக்கு தெரியாமலே அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிற போதே அந்த நேரங்களில் மீடியமாக நம்மளை செயல்பட்டால் தவறான பதில்களும் வீண் அழைப்புகளும் அலைகழிப்புகளும் முரண்பாடான செய்திகளும் தான் நமக்கு கிடைக்கும். அதான் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த ஆவிகள்கிட்ட பேசினாங்க நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தைகள், நல்ல விஷயங்களை சொல்லும். மனசு அலைபழிக்கும் போது அது டென்ஷன் ஆகிட்டு அதுங்க வந்து நமக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லாமல் நம்மளை வந்து அலைகழிச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளை வந்து கோபத்துக்கு ஆளாக்கிறோம். சில நேரங்களில் நம்ம விரும்பி கூப்பிட்ற ஆவிகள் கூட நமக்கோ அல்லது ஆவிகளுக்கோ போதிய அளவு சக்தி இல்லைனாக்கா வேறு சில ஆவிகள் வந்து குறுக்கிடும். அப்போ அந்த குறுக்கிட நேரம் ஏற்பட்டாலும் நம்ம நேரம் வீணாக தான் வந்து தண்டமாக தான் ஆகும். அதனால் ஆவி உலக தொடர்பு வீண் வேலை பித்தலாட்டுன்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. கரெக்டாக? அதுபோல் முன் முன்னாடி சொல்கிறது போல் நம்பிக்கை தான் இந்த இதுக்கு மூலதனம். விஞ்ஞானத்தில் முதலிடம் வகிக்கின்ற பல்வேறு நாடுகளோட இந்த ஆவி உலக தொடர்புல இறை நம்பிக்கையோட செயல்பாடு இருக்குது. அந்த காரியங்களை சில பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நான் நினச்சி பார்க்கணும்.
விஞ்ஞானம் வேறு, ஆவி உலக தொடர்பு வேறு அப்படின்னு நினச்சி பார்த்தாலும் இன்றைய காலகட்டத்தில் தெய்வீக வழிபாடு என்பது ஆவி உலக வழிபாடு கண்டிப்பாக எல்லோரும் நம்புகிறாங்க. ஆகவே எந்த நிலையிலும் நம்பிக்கை தளராமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வந்தால், முழுமையான நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் கண்டிப்பாக. ஆவிகளை எங்கே கூப்பிடணும், எப்படி கூப்பிடணுங்கிறத பார்ப்போங்க. என்னக்கா ஆவிகளை கூப்பிடும்போது அந்த இடத்த சுத்தபத்தமாக வச்சுக்கணும். பூஜை அறை போல் புனிதமான இடங்களில் தான் கூப்பிட்டு பேசணும். சிலர் இது சூழ்நிலை காரணமாக தனி பூஜை அறை இல்லைனாக்கா எப்போதும் புழக்கத்தில் இருக்கிற அறையிலையும் கூப்பிட்டு அதை பேசலாம். ஆவிகளை அழைக்கணும்னா தனியாக ஒரு ரூமு இடம் இப்படி இருந்தால் தான், தனியாக ஒரு ரூம் இருந்தால் தான் அந்த ஆவிகளை அங்கே கூப்பிட்டு நம்ம பேசுகிற. வெட்ட வெளியில் எங்கேயுமே அந்த வராது. ஏன்னாக்கா அதோட வைப்ரேஷன் வந்து வெட்ட வெளியில் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த ரூம்னா அந்த ரூமுக்குள்ளே மட்டும்தான் அதை பார்க்க முடியும், கேட்க முடியும். அதுக்கு தான் அந்த ரூம் வந்து நம்ம தனி அறையாக இருக்கணும், சுத்தமான அறையாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறது. அந்த இடத்த சுத்தம் செஞ்சுட்டு தண்ணீர் மஞ்சத்தூள் கலந்து அறை முழுவதும் தெளித்து புனிதமாக சுத்தப்படுத்திட்டு அந்த ஆவியை அழைக்க கூப்பு கூப்பிட்டு நம்ம பேசலாம். ஆவியை அழைக்கும் போது அசைவம் சாப்பிடவே கூடாது. பான் பராக்கு புகையில இது மாதிரி வஸ்து போத எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. இது இருந்தாக்கா கண்டிப்பாக வராது. உட்கார வேண்டிய இடத்துல பெட்ஷீட்டு, டவல், வேஸ்ட்டு எதனா ஒரு விரிப்பு போட்டு அதில் உட்காரணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. புதிதாக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக தெற்கு நோக்கி கண்டிப்பாக உட்காரக்கூடாது. அதாவது பூஜை பூஜை முறையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு எப்போதுமே வடக்கு முகம் பார்த்து தான் உட்காரணும். அதாவது தென் துருவம் வட துருவம்னு சொல்லுவாங்க. வட துருவத்துக்கு தான் வைப்ரேஷன் அதிகம், தென் துருவத்துக்கு அந்த அளவுக்கு கிடையாது. அடுத்து தீபம் ஏற்றி வச்சு ஊதுவத்தியும் ஏற்றி வச்சு ஆவிகளை கூப்பிட தயாராக இருக்கணும். ம மற்ற மதத்தோட கட்டுப்பாடுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாக்க ஒவ்வொரு மத சடங்கு வழிபாடையும் பண்ணலாம். அதாவது என்னன்னாக்கா இந்து ஆவிகளை கூப்பிட்னா விளக்கு ஏற்றி வைக்கலாம். கிறிஸ்டின் ஆவிகளை கூப்பிட்னா மெழுகுவர்த்தி ஏற்றி கூப்பிடலாம். இஸ்லாமிய ஆவிகளை கூப்பிட்னாக்கா அவங்க தொழுகை முறையில் எப்படி பண்ணுறாங்களோ அதுபடி நம்ம பண்ணி கூப்பிடலாம். இது வந்து மெழுகுவர்த்தி, சாம்பிராணி இதெல்லாம் உபயோகிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்கு பிறகு என்னன்னாக்கா கண்ணை மூடி ஒவ்வொருத்தருடைய, அதாவது குருமார், அம்மா, அப்பா, குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாருடைய ஆசீர்வாதமாக வாங்கணும். கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணி அவங்களோட ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கணும். அதுக்கு பிறகு சில நிமிடங்கள் வச்சு கண்ணை மூடி ஆசீர்வாதம் வாங்கின பிறகு அந்த ஆவிங்களை கூப்பிடணும். அந்த ஆவிங்களை கூப்பிடும்போது என்னன்னாக்கா வரும் வரும் வந்தோடனே என்னன்னாக்கா அந்த ஆவிங்கள் சம்மந்தப்பட்ட சொந்தக்காரங்க யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க என்ன விஷயமா இந்த ஆவி எதனால் அந்த ஆவி இறந்தது, அந்த ஆவியால் ஏதாவது ஆக வேண்டிய காரியங்கள் இருக்குனாக்கா அதை இங்கே சொந்தக்காரங்கள்ட்ட கேட்டு அந்த ஆவிங்கள்ட்ட கேட்கலாம். அந்த ஆவிங்கள் கேட்டவுடனே என்னன்னாக்கா அதுக்கு பதில் சொல்லும். பதில் சொல்ல சொல்லும்போது என்னன்னாக்கா அந்த ஆவி எதனால் செத்துது, எதுக்கு செத்துது, அதுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் பூர்த்தி பண்ணால் தான் அந்த ஆவிங்கள் அடுத்த முறை நம்ம கூப்பிடும்போது வரும். இவங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் செய்யணுமோ அதை செய்யும். அதே போல் ஆவியை கூப்பிடும்போது நீ வா போ அப்படின்னு கூப்பிடக்கூடாது. அதே போலனாக்கா நல்ல மனநிலையோடு இருக்கிறவங்க தான் அந்த ஆவிகள்கிட்ட பேசணும். கெட்ட எண்ணங்கள் இருக்கிற ஏன்னா அந்த ஆவிகிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் புதுசாக அந்த ஆவிகள்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி எடுக்கிறவங்க நல்ல ஆவிகள் வரும்போது கெட்ட ஆவிகளும் குறுக்கிட பண்ணும். நல்ல ஆவிகளோட சரியான தொடர்புக்கு இல்லாமல் போகிறதுக்கு இதுதான் காரணம். அதனால் மேற்கண்ட சிக்கல் எல்லாமே நல்ல மனசு நல்ல சிந்தனையாக நல்ல முறைகள் வச்சு பண்ணும்போது பண்ணுங்க. அதே போல் எந்த ஆவிகிட்ட பேசினாலும் கண்டிப்பாக உடல் கட்டு சக்கரம் போட்டுக்கிட்டே நீங்கள் அந்த ஆவிகள்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க. கெட்ட ஆவிகள் வரும்போது நமக்கு பிரச்சனைகள் உண்டு பண்ணும். அதே போல்
வந்து சில ஆவிகள் நம்ம
எரிச்சல் உண்டு பண்ணும், சிலது டென்ஷன் ஆக்கும், சிலது நமக்கு பிடிக்காத சில கேள்வி கேட்கும்போது நம்ம தேவையில்லாத பிரச்சனையை நம்ம கொண்டு வரும். அதனால என்னாக்கா கொண்டு போய் நம்மளை அலைய விடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
கொஞ்சம் ஆவிகள்கிட்ட தவிர்த்து கடைப்பிடிக்கிறது நல்லது.
நேரங்களில் துஷ்ட ஆவிகள், பேய், பிசாசு, சக்தி வாய்ந்த துஷ்ட துஷ்ட ஆவிகளோட வந்து நம்மள்ட்ட தொல்லை கொடுக்கும். இப்போ ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க கூட வரவங்க நல்லவங்களா இருப்பாங்க, கெட்டவங்களா இருப்பாங்க. இந்த படையல் கிடைக்காம அலையுதுல இந்த மாதிரி ஆவிகள்லாம் வரும். ஆவிகள்லாம் கொஞ்சம் உக்ரமாகவே வரும். அதுங்களெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சு தான் இந்த ஆவிகள்கிட்ட பேசுகிற விஷயங்கள் பார்க்கணும். வாங்க அந்த ஆவிகளை கூப்பிட்டு பேசக்கூடிய மந்திரம் அதை வர வச்சு பேச
மந்திரம் ஓம் சிவய நம. ஓம் ஆம் ஜெய ஜெய வா வா அவ்வும் உவ்வும் சவ்வும் வசிய வசிய சுவாக. ஓம் சிவய நம. ஓம் ஆம் ஜெய ஜெய வா வா அவ்வும் உவ்வும் சவ்வும் வசிய வசிய சுவாக.
நல்ல மனநிலையில் உள்ள நல்ல நிலையில் உள்ள ஆவிகளை தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய மந்திரம் ஓம் சிவய நம. ஓம் ஆம் ஜெய ஜெய வா வா அவ்வும் உவ்வும் சவ்வும் வசிய வசிய சுவாகா.
இதுதான் ஆவிகளை வர வைக்கக்கூடிய மந்திரம். என்னன்னாக்கா இந்த ஆவிகள்கிட்ட எந்த ஆவிகள்கிட்ட பேசுமோ அந்த ஆவி சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த ஆவிகள் கண்டிப்பாக வரும், வந்து பேசும். என்னன்னாக்கா ஆவிகள் மறுஜென்மம் எடுக்காத வரை
ஜென்மம் எடுத்துருச்சுன்னா பூமியிலேருந்து மேலோகம் போயிடுச்சுனாக்கா
நம்மள்ட்ட வந்து பேசாது. இதுதான் ஆவிகளை அழைத்து பேச மந்திரங்கள். தான்.
அடுத்த பதிவில் ஆவிகளை வந்து கெட்ட ஆவிகள் நம்மளை பின்தொடருது, கெட்ட ஆவிகளோட பாதிப்பு இருக்குன்னா அந்த ஆவிகளை ஓட்டக்கூடிய மந்திரங்கள் இருக்குது. அடுத்த பதிவில் பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். நன்றி, வணக்கம்.